கடவுள் பக்தன் ஒருத்தன் தன்னோட தானிய மூட்டைகளாக ஏற்றிட்டு தன்னோட மாட்டு வண்டியில வியாபாரத்துக்காக வெளியூர் போகிறான். முந்தின நாள் அங்கே மழை பெஞ்சதால அந்த இடம் பூரா சேறு சகதியுமா இருக்கு. அந்த மாடுகளால அந்த தானிய மூட்டைகளையும் வச்சுட்டு அந்த வண்டியை இழுக்க முடியாம இழுத்துட்டு போகுது. ஒரு இடத்துல சேத்துல மாட்டின சக்கரங்களால வண்டியும் கொடை சாஞ்சு போகுது. அதுல இருந்த நெல் மூட்டைகளும் சரிஞ்சிட்டு வருது. இப்போ வண்டியை எடுக்கிறதுக்காக எந்த ஒரு முயற்சியும் எடுக்காத அந்த வண்டிக்காரன் கடவுளை வேண்ட ஆரம்பிக்கிறான். கடவுளே, இந்த வண்டியை நகர்த்த ஏதாவது வழி செய் அப்படின்னு வேண்ட ஆரம்பிக்கிறான். பலமுறை அந்த கடவுளோட பேரை சொல்லி அவன் வழிபட்டாலும் கடவுள் அவனுக்கு எந்த ஒரு உதவியுமே செய்யல. அதுல ஆத்திரம் அடைஞ்ச அவனும் அந்த கடவுளை திட்ட ஆரம்பிக்கிறான். இப்ப கடவுள் அவன் கண் முன்னாடி வராரு. உன்கிட்ட அந்த வண்டியை நகர்த்தறதுக்கு தகுந்த பலம் இருந்தும் ஏன் அந்த முயற்சியை நீ செய்யவே இல்லை, முயற்சி செய், நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு கடவுள் மறைஞ்சிடறாரு. இப்ப அந்த வண்டியை நகர்த்துறான், வண்டியும் வெளியே வருது. ஆமாங்க, எந்த ஒரு செயலுக்கும் முயற்சி இருந்தா மட்டும்தான் கடவுள் துணையா இருப்பாரு.